உலகெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது தனுசு டுடே ராசி பலன் நிகழ்ச்சியில் நாம் பிரத்யேகமாக தனித்துவமாக தனுசு ராசிக்கென்றே தினப்பலன்களை கண்டு வருகிறோம். இதுவரை நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையும். இன்று 01.06.2021 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தின தனுசு ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய தனுசு ராசி கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது எட்டுக்குடையவன் 8க்கு 8ஆம் இடத்தில் உள்ளது. மேலும் தேய்பிறை சந்திரன் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ளது. மேலும் தேய்பிறை சந்திரன் தனது ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைவு பெறுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5 குடைய செவ்வாய் வலுவாக 7ஆம் இடத்தில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறது. 6 மற்றும் 7 குடையவர்கள் பரிவர்த்தனா யோகம் பெற்றுள்ளன. இன்று நமது தனுசு ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக உள்ளது. நீங்கள் தொழில் சம்பந்தமாக எடுத்த அனைத்து முயற்சிகளும் இன்று வெற்றி பெற்று பண வரவுகள் அதிகரிக்கும், லாபங்கள் பெருகும். இதனால் உங்களது குடும்ப அமைதி, குடும்ப ஒற்றுமை, குடும்ப நிம்மதி ஏற்பட்டு மனது ஆனந்தமடையும். இன்று உங்களுக்கு அனைத்து யோகங்களும், அனைத்து சொத்துக்கள் வாங்கும் யோகங்களும் உள்ளன. அதாவது கார் வாங்குதல், வீடு வாங்குதல் மற்றும் திருமணம் செய்தல் போன்ற அனைத்து யோகங்களும் இன்று அமைந்துள்ளன. நீங்கள் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் உங்களது திருமணம் கைகூடி வந்து நிச்சயதார்த்தம் நடைபெற தேதிகளை குறிப்பீர்கள். இன்று உங்களது உடல்நலமும் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் உடல்நலமும் சிறப்பானதாக மேம்பட்டதாக அமைந்து காணப்படும். செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல யோகமான அமைப்பு இப்பொழுது உள்ளது. நீங்கள் லைஃபில் செட்டில் ஆகிவிடலாம். அந்த அளவுக்கான நல்ல யோகங்கள் இப்பொழுது அமைந்துள்ளன. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது நண்பர்களுக்கு உதவி செய்ய ஏற்ற நாளாக இன்று அமைந்துள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று சிறப்பான முடிவுகளை தரும். மேலும் பண வரவுகள் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிது எச்சரிக்கை தேவை. நம்பிக்கை மோசடி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இன்றைய தினத்தை சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 3. நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நமது தனுசு ராசிக்கு நாளைய தினம் எப்படி இருக்கிறது, என்னென்ன யோகங்கள் உண்டு என்பதை நாளைய வீடியோவில் பார்க்கலாம். அதை நீங்கள் உடனே பெற மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். Okay, thank you friends, have a great day.